Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே வந்து கணிதம் எப்படி படிப்பது, என்ன படிப்பது, எங்க படிப்பது, எப்படி துவங்கலாம், ஸோ இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ்லாம் இருக்குமே. ஸோ கணிதம் வந்து இப்போ தனிலாம் கிடையாது. கணிதம்ன்றதை உளவியலுக்குள்ள அடைச்சிட்டான். ஓகேவா? முன்னெல்லாம் மேக்ஸ் வந்து தனியாக கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால தனியாக கொஸ்டின் கேட்டவுடனே சில பேருக்குலாம் மேக்ஸ் நமக்கு தனியாக வரும், ஆனால் அது நமக்கு கஷ்டமா இருக்குமேனு இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்கூல் மேக்ஸ்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த ஜிகே பார்ட்ல கேட்ட மேக்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் மேக்ஸ். ஆனா இப்போ மேக்ஸ் தூக்கிட்டு வந்து எதுக்குள்ள அடைச்சிட்டாங்க? உளவியலுக்குள்ள அடைச்சிட்டாங்க. மேக்ஸுக்குமே வேல்யூ இல்லாம பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மேக்ஸ்ல வந்து இப்போ மேக்ஸிமம் எத்தனை கொஸ்டின் வருதுன்னா உளவியல்ல ரெண்டு பார்ட்டா பிரிக்கிறாங்க. ஒன்று ரீசனிங் அண்ட் then maths அப்படின்னு சொல்லிட்டு. அதுல ரீசனிங் தவிர, அதாவது மனதில வந்து நீ எந்த அளவுக்கு புரிஞ்சதை உள்வாங்கியிருக்க, மூளை எந்த அளவுக்கு யோசிக்க வைக்கிறன்ற அந்த ரீசனிங் பார்ட்ல இருந்து கொஸ்டின் ஸ்ட்ரென்த் அதிகப்படுத்திட்டு மேக்ஸ்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 7 அல்லது 8 கேள்விகள், மொத்தமாவே 60 கேள்விகள்ல 20 கேள்விகள் கம்யூனிகேஷன் ஸ்கில்க்கு போயிட்டு மிச்சம் 40 கேள்விகள்ல ஒரு 8 கேள்விகள் தான் எதுல இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா கணிதத்துல இருந்து வருது. சோ அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு ரிஸ்க் கொடுத்தா போதும். அதாவது மேக்ஸ் இன்டகிரேஷன் வருமா, டிஃபரன்ஷியேஷன் வருமா, மேட்ரிக்ஸ் வருமா. சோ இந்த மாதிரி நிறைய தேவையில்லாததெல்லாம் படிக்காம நம்ம என்ன தேவையுள்ளதோ அதை மட்டும் படிச்சுட்டு போயிட்டா ஈஸியா உளவியல்ல கேட்கக்கூடிய அந்த கணித கேள்விகளை வந்து ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். சோ இந்த இடத்துல தெளிவா கொடுத்துருக்காங்க என்ன படிக்கலாம், எப்படி படிக்க துவங்குவது. சோ இதை பத்தி தான் இன்னைக்கு இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி தான் மேக்ஸ்ல என்னென்ன டாபிக்ஸ்லாம் நீ கவர் பண்ண வேண்டியது. அதாவது நான் ஒரு பொத்தாம் பொதுவா சொல்லாம ஒரு 11 டாபிக் சொல்றேன். இந்த 11 டாபிக் நீ ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது மேக்ஸிமம் இந்த 8 கேள்விகள்ல இருந்து 7 கேள்விகள் கேட்கிறாங்கல்ல, அது இந்த 11 டாபிக்லேயே வந்துடும். இந்த 11 டாபிக்ல உனக்கு அந்த கேள்வி வந்துடும். அப்படி இல்லைனாலும் அதை தவிர்த்து எதனா ஒரு டாபிக்ல இருந்து எக்ஸ்ட்ரா வருதுனாலும் அதை யோசிக்க வைக்கிறதுக்கு இந்த 11 டாபிக்கே மோர் தென் என்ன மூளையை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விட்டுரும், யோசிக்க வச்சிடும். ஸோ அந்த 11 டாபிக்கை மட்டுமே ப்ரிப்பேர் பண்ணுங்க SI எக்ஸாம்ஸ்க்கு. வேற எதுவுமே நீ மேக்ஸ்ல இருந்து படிக்க தேவையில்லை. இதுதான் நான் வந்து உனக்கு சொல்றது. ஸோ அதனால என்ன படிக்கலாம்ன்றதை நான் சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்தது அதை எப்படி படிக்க துவங்குவதுன்றதுக்கான ஐடியாஸையும் நான் கொடுக்குறேன். ஸோ நீங்க தொடர்ந்து உட்காந்துட்டு படிக்க ஆரம்பிச்சா மட்டுமே போதும். ஸோ மேக்ஸை பத்தி தெரிஞ்சிருச்சா? ஸோ அதுக்கு அடுத்தது எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கோங்க, எக்ஸ்பீரியன்ஸ்ன்ற வார்த்தை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃபேக்கல்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா 17 வருஷம் இல்லை 18 வருஷம் இல்லை 20 வருஷம் நான் வந்து பண்ணேன், நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன், 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்கு, ஸோ நான் சொல்றது தான் வரும்ன்ட்டு அப்படின்னு நான் யாரையுமே குறை சொல்ல விரும்பல. அவங்க சொல்றதான் வரும்ன்றதுலாம் நிதர்சனம் இல்லை. எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது எதை வச்சு தீர்மானிக்குதுன்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அந்த விஷயத்தை எப்படி போய் கன்வே பண்ணி புரிய வைக்கிறாங்கன்றது தான் என்னை பொறுத்தவரையும் ஹையஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். நமக்கெல்லாம் இதுக்கு ஆதி காலத்துல இருந்தே ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு. அப்பனுக்கே பாடம்னு சொன்னவன் முருகன் அப்படின்ற மாதிரி. சிவன் பெரியவர் தான், முருகர் அவங்க பையன் தான். ஆனா முருகர் கிட்ட இருந்து தான் சிவனே என்ன பண்ணாரு, ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை பொருளை வந்து கத்துக்கிட்டாரு. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்ப ஏன் இப்போ ரீசெண்டாக எந்திரன் படம் எடுத்துக்கங்களேன், குரு விட போராவை விட என்ன பண்ணியிருப்பார், வசீகரன் கண்டுபிடிச்ச ரோபோ தான் பேர் வாங்கியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது வயசை வச்சோ எத்தனை வருஷம் டீச் பண்ணாங்கன்றதை வச்சோ கிடையாது. ஸோ எப்படி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதை புரிய வச்சாங்க, அதை எப்படி கன்வே பண்ணி புரிய வச்சாங்கன்றது தான் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து ரொம்ப பெரிய பாக்கியசாலின்னு கருதுறேன். ஸோ ஓரளவுக்கு என்னை பொறுத்தவரையும் சைக்காலஜி வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நல்லா புரிய வச்சிருக்கேன் நான் நம்புறேன். ஸோ நான் எத்தனை வருஷம் ஒர்க் பண்ண இந்த ஃபீல்டில் அப்படின்றது முக்கியம் இல்லை. என்னை பொறுத்தவரையும் நான் உங்களுக்கு ஓரளவுக்கு நான் ஃபைனாக கொடுத்துருக்கேன் கண்டென்ட்டை. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இந்த மேக்ஸ் டாபிக் நான் சொல்றதுமே வந்து என்னுடைய அடிப்படையில் பல வருட கொஷின் பேப்பர்ஸ் எடுத்து ரெஃபர் பண்ணி ஒரு பையன் வந்து வீட்டில இருந்தே உட்காந்தாலும் இல்லை இந்த கணிதத்தை எப்படி படிக்க பயந்தாலுமே அவன் வந்து நல்லபடியாக பாஸ் ஆகணுன்ற ஒரு காரணத்துக்காக தான் கொடுக்குறேன். ஸோ அந்த வகையில் எனக்கு நிறைய பேரை சேர்த்து கொடுத்த மாணவர்கள் முதல்ல உங்களுக்கு தான் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஓகேவா? ஸோ பார்க்கலாமா இப்போ? சரி, ஃபர்ஸ்ட் டாபிக்ஸ் நேம் சொல்றேன்னு சொன்னால என்ன படிக்கலாம்னுட்டு. இதுல ரொம்ப முக்கியமான டாபிக் வந்து இந்த நிகழ்தகவு. நிகழ்தகவு டாபிக்கை உமிட்டே பண்ணாதீங்க. ஈஸியான ஒரு டாபிக். ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோஸும் போட்டிருக்கோம். இனிமேலும் வேணும்னா நான் வேற வேற மாதிரியான வீடியோஸும் உங்களுக்கு போடுற நிகழ்தகவுக்காக. ஸோ நிகழ்தகவு one of the important topic. அதாவது கணிதத்துல எந்த டாபிக்கோடையுமே சேராம இருக்கிற ஒரு தனி டாபிக். அதாவது இவர் வந்து யாரோடையுமே ஒத்துக்க மாட்டாரு. இவர் தனி. நான் மத்ததெல்லாம் எழுதியிருக்கேன், ஜோடி ஜோடியே எழுதியிருக்கேன். அதனால தான் இவர் மட்டும் கொஞ்சம் தனி, இவருடைய கணக்கே தனி. ஸோ இவர் வந்து ஒரு ஈஸியான டாபிக்கும் கூட. அதாவது ஸ்கூல் டேஸ்ல வந்து நம்ம இவரெல்லாம் ஐயோ இவ்வளோ மனப்பாடம் பண்ணோமா அவ்வளோ பண்ணோமான்னு டஃபா ஃபீல் பண்ணோம். ஆனா இதை வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ல வைக்கும்போது ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின், அசால்ட்டா அடிச்சுட்டு போயிடலாம். கண்டிப்பா நமக்கு ரீசெண்ட் ட்ரெண்ட்ஸ்ல மாடல் கொஸ்டின் பேப்பர்ல டெஃபினட்டா இருந்த ஒரு கொஸ்டின் இதுதான். SI கொஸ்டின் பேப்பர்லயும் போன வருஷம் கேட்டாங்க, PC கொஸ்டின் பேப்பர்லயும் கேட்டாங்க. கடந்த பல வருட கொஸ்டின் பேப்பர்ல வந்துட்டே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் வந்து நிகழ்தகவு தான். So probability is one of the important topic. அதனால தான் அதுக்கு நான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து டாபிக் நேம்ல முதல்ல வச்சிருக்கேன். ஸோ ரெண்டாவது ஆவரேஜ், சராசரி. அதாவது எத்தனை பேருடைய சராசரி கேட்பாங்க. நம்ம ஸ்கூல் டேஸ்ல நம்மளுடைய 10th mark ஷீட்ல நம்ம பேசிக்கா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம போட்ட கணக்கு தான். நம்ம 500க்கு எவ்வளவு மார்க் எடுத்திருக்கோன்றத நம்மளுடைய எத்தனை சப்ஜெக்டோ அதால வகுத்து நான் இத்தனை பர்சன்டேஜ் எடுத்திருக்கேன்னு சொன்ன பாரு, அதுதான் சராசரி. அந்த சராசரியை பத்தி படிக்கிறது ரெண்டாவது கேள்வியா வச்சிருக்கேன், ரெண்டாவது டாபிக். இங்க பாருங்க, இந்த மூணுத்தையும் ஜோடி கட்டியிருக்கேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சதவீதம்ன்ற இந்த பர்சன்டேஜ் டாபிக் நீ ஒழுங்கா கிளியர் கட்டா படிச்சிட்டனாலே லாபம் மற்றும் நஷ்டம், தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டி, அதாவது profit and loss, simple interest and compound interest வந்து உனக்கு ஈஸியா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு டாபிக்னுடைய பேஸ், கட்டடத்தினுடைய பேஸே எங்க தான் இருக்குன்னா பர்சன்டேஜ்ல தான் இருக்கு. இதை உருப்படியா கத்துக்கிட்டா இந்த ரெண்டு டாபிக் நமக்கு என்னவா மாறிடும், ஈஸியா மாறிடும். அப்ப இவர்கள் இரண்டு பேர் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்னா இவர் தாங்க பாட்டம் பேஸ். இவர் சரியா இருந்தாதான் இந்த ரெண்டு டாபிக் நிக்கும், இல்ல நிக்காது. அப்ப இந்த ஒரு டாபிக் படிக்கிறது மூலமா நம்ம ரெண்டு மாங்காவை தொடர்ந்து அடிக்கலாம், ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய். அப்படி அஞ்சு டாபிக், ஃபர்ஸ்ட் அஞ்சு டாபிக்மே ரொம்ப ரொம்ப சிம்பிள். நிகழ்தகவுன்றது ஒரு தனி டாபிக், அதை நல்லா படிச்சுக்கோங்க.
ஆவரேஜ் அப்பப்ப மற்ற ஏதாவது ஒரு டாபிக்ல கூட சேர்ந்து வருவாரு. ஸோ சதவீதத்தை படிக்கிறது மூலமா கூடவே லாபம் மற்றும் நஷ்டம், தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டியை வந்து எளிமையா போடக்கூடிய வகையில மாறிடும். ஸோ ஃபார்முலான்னு ஃபார்முலா பக்கம் போகாதீங்க. நான் மறுபடியும் அதே தான் சொல்றேன். ஃபார்முலா எப்ப பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு எப்ப தேவையோ, அதாவது ஒரு சம்முக்கு வந்து கஷ்டமான சம்ல இந்த ஃபார்முலா இல்லாம போட முடியாது தேவையில்லை பட்சத்துல தான் ஃபார்முலா பக்கம் போகணும். சும்மா சும்மா எல்லாத்துக்குமே ஃபார்முலா மனப்பாடம் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஏற்கனவே கணக்கு ஞாபகம் வச்சுக்கிறதே பெரிய விஷயம், அதை எப்படி சால்வ் பண்ணணும்ட்டு. ஃபார்முலா வேற மண்டையில ஞாபகம் வச்சுக்கலாம், நம்மளால போக முடியாது. ஸோ ஃபார்முலா இல்லாம அப்ரோச் பண்ணி பாருங்க, அப்பெல்லாம் ஈஸியா கணக்கு போடலாம். நார்மலா போடுற மளிகை கடை கணக்கு, ரேஷன் கடை கணக்கு மாதிரி தான் போட்டு போயிட்டே இருக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்தது இந்த ரெண்டு டாபிக்கையும் ஒன்னா வச்சிருக்கேன். எப்படி பர்சன்டேஜ்ல ஸ்ட்ராங்கா இருந்தாதான் ப்ராஃபிட் லாஸும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் உனக்கு ஸ்ட்ராங் ஆகுமோ, அதே மாதிரி விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் ரேஷியோ ப்ரொபோர்ஷன்ல ஸ்ட்ராங்கா இருந்தாதான் ஏஜ் ப்ராப்ளம்ஸ் வயது கணக்குகளை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ண முடியும். ஸோ வயது கணக்குகள்ல இருந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. போன முறை அல்ஜிப்ராய்க் ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ற மாதிரி வயது கணக்குகள்ல இருந்து கேள்வி எடுத்தாங்க. ஸோ வயது கணக்குகளை கான்செப்டா புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோ, கண்டிப்பா எவ்வளவு பெரிய கொஸ்டின்ஸ் கொடுத்தாலுமே ஈஸியா அசால்ட்டா அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். போன முறை வயது கணக்குகளை ஒரு அல்ஜிப்ரா இயற்கணித மெத்தட்ல ஒரு ஈக்குவேஷன் மாதிரி ஒண்ணுமே இல்லாம சப்பையா தான் இருந்துச்சு. இப்படி இருக்கிறவனா அப்படி எடுத்துட்டு போனா என்ன வரப்போகுது, அது ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம்ல எழுதி காமிக்க சொன்னாங்க, ஈஸியா எழுதி காமிச்சிருக்கலாம். சோ அதுக்கு விகிதம் விகிதாச்சாரத்துல நல்ல கிளாரிட்டியோடு இருந்தாதான் உனக்கு வயது கணக்குகள் வந்து எளிமையா புரியறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. சோ அவங்க ரெண்டு பேரும் ஜோடி சேர்த்துட்டேன். அடுத்தது இவர்கள் ரெண்டு பேரும் ஜோடி சேர்த்திருக்கேன். நேரம் மற்றும் வேலை, time and work. Time and ஒர்க்கை கத்துக்கிறதுக்கு முன்னாடி நீ மீசிமா மீ போவாவை பார்த்துடணும், அதாவது HCF LCM. So இவரை பார்த்தாதான் நேரம் மற்றும் வேலை வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சுலபமா இருக்கும். ஏன்னா நம்ம டைம் அண்ட் ஒர்க்லயும் என்னதான் பண்ண போறோம், LCM மெத்தட்ல தான் சால்வ் பண்ண போறோம். ஸோ LCM மெத்தட்ல நீ சால்வ் பண்ணும்போது ஃபார்முலா வேணாம், ஒன்னொன்னுத்துக்கும் ஃபார்முலா வேணாமா, டைம் அண்ட் ஒர்க்குக்கும் ஃபார்முலா வச்சு நடத்திருப்பாங்க, ஃபார்முலாலாம் வேணாம். நம்மளை பொறுத்தவரையும் LCM இங்க கத்துக்கிட்டோம்னா அதே LCM method வச்சு நம்ம டைம் அண்ட் ஒர்க் என்ன பண்ணிடலாம், அசால்ட்டா அடிச்சு தள்ளிட்டு போயிடலாம். ஒரு ஒரு கண்டிஷனுக்கும் ஒரு ஒரு ஃபார்முலா நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியாது, அது ரொம்ப பெரிய விஷயமும் கூட. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் நீங்க நல்லா நோட் பண்ணிக்க வேண்டியது. ஸோ மீசிமா மீப்போ ஸ்ட்ராங்கா இருந்தா ஆல்ரெடி எது ஸ்ட்ராங் ஆயிடும், டைம் அண்ட் ஒர்க் ஸ்ட்ராங் ஆயிடும். So last and final topic இது ரெண்டு தான். ஸோ மென்சுரேஷனை பொறுத்தவரையும் மேக்ஸிமம் ஃபார்முலாவை மக்கப் பண்ணிக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் டைமும் ஃபார்முலால இருந்தே ஒரு கொஸ்டின் வந்திருந்தது. ஸோ இன் கேஸ் வந்து ஃபார்முலாவை தாண்டி அவங்க கேட்கணும்னு நினைச்சாங்கன்னா கணக்கா கேட்கும் போது உனக்கு ஃபார்முலா ஞாபகம் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும்னு பார்த்தீங்கன்னா கணக்கை வந்து நீ ஈஸியாக சால்வ் பண்ணிடுவேன். ஸோ மென்சுரேஷன்ல 2D ஆகட்டும் அல்லது 3D ஆகட்டும் ஃபார்முலா is very must. அந்த ஃபார்முலாஸ் வந்து மனப்பாடம் பண்ணிடுங்க. ஓகேவா? நாங்கள் அதுக்கான வீடியோஸும் நாங்கள் போடுறோம், ஃபார்முலாஸ்க்கான வீடியோஸும். நெக்ஸ்ட் புள்ளியியல். புள்ளியியல்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து எப்படின்றது வந்து அதில் மீன், மீடியன், மோடு. இது வந்து one of the least important topic. லாஸ்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணு, ரொம்ப எல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துறாது. ஸோ நான் சொன்ன இந்த 11 டாபிக் இருக்குது. இதில் 11 டாபிக்ல முதல் 5 டாபிக் ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட், அடுத்தது இந்த 2 டாபிக், அடுத்தது இந்த 2 டாபிக், அடுத்தது அளவீட்டியல், லாஸ்ட்டாக புள்ளியியலுக்கு போ. சார் சுருக்குக சிம்பிளிஃபிகேஷன் மென்ஷன் பண்ணலையா அப்படின்னு நீங்கள் யாராவது கேட்டிங்கன்னா அதுக்கும் என்கிட்ட பதில் இருக்கு. நான் ஏன் சுருக்குகவை வந்து மேக்ஸ்ல சேர்க்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணித குறியீட்டு செயல்களின் இடமாற்று முறை அப்படின்னு சொல்லிட்டு மேத்தமெட்டிக்கல் ஆபரேஷன்ஸ் அண்ட் ரீசனிங்ல ஒரு டாபிக் படிப்பீங்க. அதாவது சிம்பிள்ஸ் எல்லாம் மாத்தி போட்டு ஃபைனலா சிம்பிளிஃபை பண்ணி ஆன்சர் எடுத்துட்டு வருவீங்க. ஸோ அங்கேயே நம்ம சுருக்குக பண்ணிட போறோம். அது எதுக்கு தேவையில்லாத கணிதத்துல வேற யூஸ் பண்ணிக்கிட்டுன்னு சொல்லிட்டு தான் நான் சுருக்குகவே இதுல இருந்து ட்ராப் அவுட் பண்ணேன். ஸோ சுருக்குக நமக்கு ரீசனிங்லேயே ஓரளவுக்கு நல்லா கத்துக்க போறோம். அதனால ரீசனிங்ல பாத்துக்கலாம் நம்ம சுருக்குக. ஸோ மேக்ஸிமம் இது போதும். இந்த 11 டாபிக்கை வெல் ப்ரிப்பேர்டா ப்ரிப்பேர் பண்ணிங்களா மட்டுமே போதும். நமக்கு கேட்கக்கூடிய 8 கேள்விகளை தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ காவலர்களாகிய உங்களுக்கு இந்த 8 டாபிக், இந்த 11 டாபிக்ன்றது ரொம்ப கவலையா இருக்காது. ஏன்னா SI எக்ஸாம்ஸ்க்கு பொறுத்தவரையும் ஒரு நாள் இல்லை 2 நாளைக்கு ஒரு டாபிக் முடிச்சா கூட ஒரு மாசத்துக்குள்ளவே நம்ம மேக்ஸியம் முடிச்சு தள்ளிட்டு போயிடலாம். ரீசனிங்க்கு தள்ளவே தேவையில்லை. நம்ம Muppadai Training Academy யில் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் இருக்கு, நீங்க பார்த்துருந்தாலே நேரத்துக்கு பாஸ் ஆயிட்டு இருப்பீங்க. ஸோ ஃபைனலாக எப்படி படிக்க துவங்குவது கணிதம்? என்ன சார் கணிதத்தெல்லாம் படிக்க துவங்கணுமா, எடுத்து சம்ம பார்த்தா போதாதா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் தப்பு. சம்ம பார்க்கலாம், புரிஞ்சுக்கலாம், நடத்தலாம், புரிஞ்சுக்கலாம், ஆன்சர் பண்ணிடலாம், எல்லாம் ஓவர். ஆனா சம்மு எங்க சுத்தி எங்க வந்தாலும், தேர் எங்க போனாலும் நடைக்கு தான் வந்தாகணும்னு சொல்லுவாங்க. ஊர்ல எவ்வளவு தொலைவு தேர் சுத்தினாலும் கடைசியில் எங்க தான் வரும், நடைக்கு தான் வரும். அந்த மாதிரிதான் கணிதம் எங்க சுத்தினாலும் கடைசியில பெருக்கலோ வகுத்தலோ கூட்டலோ கழித்தலோ இந்த 4 இடத்துக்கு தான் வந்து சேரும். ஒரு சம்முடைய ஃபைனல் முடிவு இவர்கள் 4 பேர் கையில தான் இருக்கு. ஒன்னு பெருக்கி இருப்ப, இல்ல வகுத்திருப்ப, இல்ல கூட்டியிருப்ப, இல்ல மைனஸ் பண்ணிருப்பேன். சோ இதுல என்ன சார் ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இங்க தான் தயங்குறோமே. அதாவது கணக்கெல்லாம் போட்டுடுறோம், போட்டுட்டு ஃபைனலா ஒரு டிவிஷன் வரேன்னு வச்சுக்கோ. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு சிம்பிள் நம்பரே கொடுக்குறோமா, 216 டிவைடட் பை 6ன்னு வரேன்னு வச்சுக்கோ. உட்காந்து அதை பொறுமையா வகுத்துட்டு இருக்குது, தெரியறது இல்ல, பாதி பேருக்கு அது தெரியறது இல்ல. சோ டக்குன்னு வகுத்தல வந்து இந்த இடத்துலதான் லேக் ஆகுற, இந்த இடத்துலதான் பொறுமையா உட்காந்து 6 எத்தனை முறை வரும், 6 எத்தனை முறை வரும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறேன். அப்ப கணக்கெல்லாம் உனக்கு வேகமா போட தெரியுது. ஃபைனலா எங்க வந்து ஸ்டக் ஆகுற, ஒரு வகுத்தலோ இல்ல பெருக்கலோ வரும்போது ஸ்டக் ஆயிர. டக்குன்னு 20 × 60ன்னு கொடுக்குறாங்க. 20 × 60னா உட்காந்து அதையும் உட்காந்து 2 × 6 0 × 0 இப்படி எல்லாம் பண்றதை விட பூஜ்ஜியத்தோட எது பெருக்கினாலும் பூஜ்ஜியம் தான் வரும். சோ 2 6 12, 2 6 12, 0 0 2 0 இருக்குன்னா 2 0 1200 சொல்லிட்டு போயிடலாம். சிம்பிளா மனப்பாடம் பண்ணாம அந்த கணக்குகளை மல்டிபிளிகேஷன் எப்படி பண்றதுன்றதை யோசிக்கணும். ஸோ அதே மாதிரி வகுத்தல் 6ஆல வகுத்திருக்கேன்னா 6 21ல எத்தனை முறை, 21ல எத்தனை 6 இருக்கு, 21ல 3 6 இருக்கு. அதாவது 3 6 18. அதுக்கு அடுத்தது 19 20 21, 3 மீதி தான் இருக்குமே தவிர 6ஆல வகுப்படாது. அப்போ முழுசா 21ல எத்தனை 6 இருக்குன்னா 3 6 இருக்கு. அப்ப 21ல 3 6 இருக்கு. மீதி எவ்வளவு மீந்து இருக்கு? 3 மீந்து இருக்கு. அந்த மீதி 3 பக்கத்துல சின்னதா இருக்கும், 36. இப்ப மீதி ஒரு 3, இங்க ஒரு 6 இருக்கா, 36. 36ல எத்தனை 6 இருக்கு? 36ல முழுசா 6 6 இருக்கு. அப்ப 6, அவ்வளவுதான். அப்ப 216 6ஆல் அடிச்சா என்ன ஆன்சர் வரப்போகுது? 36. சோ இது எல்லாமே ஒரு சிம்பிள் மல்டிபிளிகேஷன் டேபிள்ல தான் இருக்கு. அப்ப நீ எப்படி படிக்க துவங்குவதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீ படிக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா டேபிள்ஸ்.
வாய்ப்பாடு. என்ன சார் மீண்டும் பள்ளிக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி வாய்ப்பாடு போய் படிக்க சொல்றீங்கன்னா, வாய்ப்பாடு படிக்கலன்னா எந்த விதமான கணக்குகளையும் நம்ம எளிமையா போட முடியாது. இப்ப நீ ஏன் பார்த்துட்ட, ஃபைனலா இங்க எங்கேயோ ஒரு பெருக்கல் கணக்குலயோ அல்லது ஒரு வகுத்தல் கணக்குலயோ தான் வந்து நிக்கிற, அங்கதான் நீ ஸ்டக் ஆகுற, அங்கதான் ஒழுங்கா வகுக்கலன்னா ஆன்சரையும் மாத்தி போடுற. அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல வாய்ப்பாட படிக்கலன்னா எதுவுமே ஆக போறது இல்லை. டேபிள்ஸ் தான் one and only solution to easy the maths. அதாவது மேக்ஸ் வந்து ஈஸி படுத்திக்கிறதுக்கு டேபிள்ஸ் வாய்ப்பாடு கத்துக்கிறது மட்டும்தான் ஒரே ஒரே சொல்யூஷன். அதுக்குன்ட்டு நான் உன்னை உட்காந்து வாய்ப்பாடு புத்தகத்தை எடுத்து உட்காந்து படி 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 படின்னு சொல்லல. வாய்ப்பாடுன்றது வந்து பாத்தீங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. வாய்ப்பாடு ஓர் 8 8, 2 8 16 சார். ஆனா இந்த 16 நீ நாலாம் கிளாஸ்ல போடும்போது முக்கனை அடி வாங்கின, முட்டி போட வச்சாங்க, எல்லாமே பண்ண, டக்குன்னு போட்டியா? இல்ல. இப்ப ஒரு ஸ்டேஜ் வரும்போது வேகமாச்சு. அததான் சொல்றேன். இப்ப 8ஓட 8 கூட்டினாதான் இந்த 16. அப்ப 3 8 24. 8ஓட 8ஓட 8 கூட்டணும், 3 8 கூட்டினா 24. அப்ப இந்த பெருக்கல் சாதாரணமா வரல, கூட்டலினுடைய வேக பயன்பாடு. அதாவது கொஞ்சம் கொஞ்சமா இப்படி 3 8 உட்காந்து கூட்டி 24ன்னு சொல்றதை விட 3 8 24. அப்போ கூட்டலினுடைய வேக பயன்பாடு தான் என்ன? பெருக்கல். அப்ப பெருக்கல் வாய்ப்பாடு டக்கு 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 டக்குன்னு கூட்டிட்டு வரோம். அப்ப டெய்லியுமே காலையில எழுந்த உடனே தூக்கத்துல இருந்து எழும்பொழுது காலையில மேக்ஸையோ இல்ல ரீசனிங்கையோ ஆரம்பிங்க ஃபர்ஸ்ட் படிக்கிறதுக்கு. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, மூளைக்கு அதுதான் ஒரு தூண்டுதலா இருக்கும். மூளையை வந்து புத்துணர்ச்சி அடைய வைக்கும். மூளை வந்து ஃப்ரெஷ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எதை படிச்சாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய திறமை வந்துடும். மூளை சுறுசுறுப்பாயிடுச்சுன்னு வச்சுக்கோ. நீ வந்து பாத்தீங்கன்னா சோம்பேறியா உட்காந்து படுத்துட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, காலையில ஞாயிற்றுக்கிழமை எழுந்திருப்பா, டீ குடிப்பா, டிஃபன் சாப்பிடுப்பான்னு சொன்னாங்கன்னா எல்லா வேலையும் சோம்பேறியாவே செஞ்சுன்னா ஒரு மாதிரி அந்த நாளெல்லாம் சோம்பலா தான் போகும். ஆனா காலையிலே ஒரு பிரிஸ்கா ஒரு விஷயத்துல நீ ஈடுபட ஆரம்பிச்சுன்னா அந்த நாள் எல்லாமே உனக்கு வந்து கேரி ஓவர் ஆகிறது ரொம்ப ஈஸியா போயிடும். ஸோ அதே மாதிரிதான் மூளைக்கும். மூளையும் கொஞ்சம் ஸ்டிமுலேட் பண்ணி விட்டு அதை தூண்டி விட்டுட்டேன்னு வச்சுக்கோ, அது ஃப்ரெஷ் ஆயிடுச்சுன்னா அடுத்து நீ படிக்கக்கூடிய அறிவியல் ஆகட்டும் சமூக அறிவியல் ஆகட்டும் டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கோ. ஆனா நீ என்ன பண்ற, எடுத்தோடனே அறிவியல் புஸ்தகத்தையும் சமூக அறிவியல் புஸ்தகத்தையும் உட்கார்ந்து தூங்கி தூங்கி விழறது, புக்கு மேலே விழறது. அதுவும் வேற புக்கெல்லாம் பெருசு பெருசா வாங்கி வச்சுடுவியா படிக்கிறதுக்கு, அது முடிஞ்சா அதே மடிச்சு தலைக்கு வச்சு தலைகாணியா தூங்கிடுறது. இதெல்லாம் வேலைக்கு ஆகுமா சொல்லு? நீங்களே நினைச்சு பாருங்க, எனக்கே சிரிப்பாதான் வருது சொல்லும் பொழுது. இதெல்லாம் நடக்குமா? அதனால முதல்ல ஒரு 2 வாய்ப்பாடு டெய்லி ஒரு 2 வாய்ப்பாடு எழுதி பாருங்க. 8th table 9th table. ஏன்னா எல்லாருக்குமே மேக்சிமம் 5வது வாய்ப்பாடு வரையும் ஈஸியா தெரியும். 6ல இருந்தே நிறைய பேருக்கு தெரியாது. அதனால 6 7 8 9 10 11 12 13, திருப்பியும் வா 6 7. என்ன சார் அதான் நான் எழுதி பார்த்துட்டேன்னா, ஒரு முறை எழுதி பார்த்தா உனக்கு வந்துருமா? எல்லாத்தையும் ஒரே முறை பார்த்துட்டே முடிச்சிடுறியா என்ன? இல்ல இல்ல, ஒரு முறை பார்த்தா வந்துட போதா என்ன? இல்ல. அப்போ எல்லாத்தையுமே ரெண்டு ரெண்டு முறை பழகு அல்லது மூணு மூணு முறை பழகு. அதாவது தூக்கத்துல உனக்கு எழுப்பி 3 6 என்னடான்னு கேட்டா 18 அப்படின்னு டக்குன்னு சொல்லணும். என்னடா டக்குன்னு சொல்லிட்டா 8 6 என்னடான்னு கேட்டா அதுக்கும் டக்குன்னு பதில் 48ன்னு வரணும். இப்படி வந்தா மட்டும்தான் நீ அந்த கணக்குகள் வந்து ரொம்ப ஃபெமிலியாரிட்டி, அந்த டேபிள்ஸ்ல ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டா அப்பதான் உனக்கு வேக வேகமா அடிக்க பயன்படுத்துவேன், தப்பு இல்லாம பயன்படுத்துவேன். கரெக்டா? 7 8 என்ன? 56 டக்குன்னு சொல்லணும்ல. 8 6 48, 6 8 48, எதா இருந்தாலும் 48, அவ்வளவுதான். ஸோ கன்ஃபியூஸ் நான் எப்படி பண்ணாலும் டக்கு டக்குன்னு சொல்லணும். 8 9 72 எப்படி கேட்டாலும் அந்த கணக்கை நீ சொல்ல பழகிட்ட அப்படின்னா மேக்ஸ் டேபிள்ஸ் இதுதான் டேபிள்ஸ் நீ படிச்சது. இப்படி சொன்னா, இப்படி கேட்டு நீ சொன்னா மட்டும்தான் அந்த டேபிள்ஸை படிச்சதுக்கான அர்த்தம். 6 8 என்னன்னா 1 7 1 6 6 2 6 12 3 6 18 இந்த மாதிரி திருப்பியும் கூட்டி நீ சொன்னா அப்ப நீ லேகிங்ல தான் இருக்க. அப்ப டேபிள்ஸ் தெரியாம கணக்கு ஒண்ணும் பண்ண போறது இல்ல. சோ இந்த 11 டாபிக் நீ படிக்கிறதுக்கு முன்னாடி நீ படிக்க வேண்டியது முதலில் 6வது வாய்ப்பாட்டிலிருந்து 16வது வாய்ப்பாடு. ஃபர்ஸ்ட் இதை படி, 6 to 16 இதை படி, இது போதும் மேக்சிமம். அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் மத்ததெல்லாம். நான் ஸ்கூல்லே 12 வரையும் தான் சார் படிச்சேன். இப்போ அது ஸ்கூலு, அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கே 12 வரையும் படிச்சேன். ஆனா இது வேலை, வாழ்க்கையவே வாங்க போறதுக்கு 16வது வாய்ப்பாடு விரிவினு போறது கஷ்டம் இல்லைல்ல. 16 பண்ணலாம், தாராளமா போலாம். அப்ப 6வது வாய்ப்பாட்டுல இருந்து 16வது வாய்ப்பாட்டு வரையும் டெய்லியும் பிராக்டிஸ் பண்ணு. டெய்லியும்னா ஒரு நாளைக்கு 2 வாய்ப்பாடு எடுத்துக்கோ. அந்த 2 வாய்ப்பாடு திருப்பி 3 நாள் கழிச்சு எழுதிப்பாரு, ஃபாஸ்ட் வரணும். திருப்பி 4 நாள் கழிச்சு எழுதிப்பாரு, ஃபாஸ்ட் வரணும். இந்த மாதிரி டெய்லி வாய்ப்பாடு எடுத்து மூளைக்கு வேலை காலையில கொடுத்துட்டேன்னா மூளை சுறுசுறுப்பாயிடும். அடுத்தடுத்த சப்ஜெக்ட் படிக்கும்போது மூளை சுறுசுறுப்பா எடுத்துக்க ஆரம்பிக்கும். ஸோ இது ஒரு ஈஸியஸ்ட் வே தானே. இதே மாதிரி தான் ரீசனிங்ல ஏபிசிடி மறுபடியும் மறுபடியும் எழுதி வச்சு எழுதி வச்சு எழுதி வச்சு மனப்பாடம் பண்றதை விட அதை எப்படி சுலபமா ஞாபகம் வச்சுக்கலாம், ஆப்போசிட் லெட்டர் என்ன, எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் நான் நாளைக்கு சொல்றேன். நாளைக்கு ஒரு வீடியோ போட்டோமா, அதுக்கு ஷார்ட்கட் நல்லா இருக்கும், உனக்கு படிக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும். நாளைக்கு அந்த வீடியோ போடுறேன், போஸ்ட் பண்றேன், அதையும் பாருங்க. ஸோ கைஸ், இப்போதைக்கு மேக்ஸ்ல இப்போ ஃபர்ஸ்ட் படிக்க துவங்குவதுன்னு சொன்னதுக்கே ரீசனே டேபிள்ஸை படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கன்றது மட்டும்தான். அதுக்காக தான் இந்த வீடியோவே போட்டேன். டேபிள்ஸ் படிக்க ஆரம்பிச்சிட்டா கணக்குகள் சுலபமாகும். நான் நடத்த நடத்த உனக்கு அப்பதான் ப்ராக்டிஸ் ஆகும். ஸோ கணக்குகள் இனிமேல் நானே எடுத்துக்கிட்டுமா, நானே எடுக்கட்டுமா, அது என்னன்றதை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எடுங்க சார் அப்படின்னா கமெண்ட்ல ஓகே சார்னு போடுங்க. இல்லை சார் எனக்கு வேற சார் வருவார்ல அவரே அனுப்புங்க அப்படின்னாலும் ஓகே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு முடிவுகளை சொல்றோம். ஓகேவா? ஸோ டேபிள்ஸை படிக்க இந்த நேரத்துக்கு ஆரம்பிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளையிலிருந்து காலையில டேபிள்ஸோட ஆரம்பிங்க. மூளைக்கு அப்பதான் வேலை வந்துடும். மூளைக்கு வேலை வந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த நாளெல்லாம் உனக்கு நல்ல நாளாவே போகும். ஓகேங்களா? ஸோ ரீசனிங்ல ஏபிசிடி எப்படி படிக்கிறதுன்ற வீடியோவை அடுத்த நாள் நான் மீட் பண்றேன். ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.